வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. மாசுக்கெல்லாம் மாசாக அஜித்தின் good bad ugly படம் குறித்து gv prakash என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நடிகர் அஜித்தின் Vidamuyarchi படம் வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில இந்த படத்தின் அடுத்தடுத்த ப்ரொமோஷன்களில் படக்குழுவினர் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா இந்த படத்தோட இயக்குனர் magil thirumeni படம் குறித்து ajith குறித்தும் பல்வேறு சுவாரஸ்யங்களை பகிர்ந்து வராரு. நடிகர் ajith தன்னோட கார் ரேசிங்கிற்காக தற்போது துபாயில் இருக்கிற நிலையில அவர் அடுத்தடுத்து ட்ரெண்டிங்ல தான் இருக்காரு. இதனிடையே அவருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு பத்ம பூஷன் விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை வந்து அனைத்து அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் சக நடிகர்களும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. வழக்கத்துக்கு மாறா அதிகமான பேட்டிகளை அஜித்தும் கொடுத்து வரார். இதற்கிடையில பார்த்தீங்கன்னா அடுத்ததா அஜித்தின் good bad ugly படமும் ரிலீஸுக்கு தயாரா இருக்குது. ஆதிக் ரவிச்சந்திரனின் ஃபேன் பாய் சம்பவமாக இந்த படம் உருவாகி வருது. இந்த படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்துல இதற்கு முன்னாடி இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் தான் இசையமைப்பதாக இருந்தது. இந்த நிலையில அவரது வேலை இயக்குனருக்கு திருப்தி அளிக்காத நிலையில அவருக்கு பதிலாக வந்து இசையமைப்பாளர் gv prakash வந்து இந்த படத்துல இணைஞ்சிருக்காரு. இந்த நிலையில இதை பத்தி சமீபத்துல gv prakash ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல என்னோட நூறு சதவீத உழைப்பை கொடுக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இது குறித்து பட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் அறிவிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வமா அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அந்த படத்துல இருக்கிறேன்னு நான் சொல்லுவேன். ஆனா இந்த படத்துல நான் ஒர்க் பண்றேன். முன்னதாகவே ட்வீட் மூலம் தான் குறிப்பிட்டது போலவே இந்த படத்தின் இசை மாசுக்கெல்லாம் மாசாக அமைய வேண்டும் அப்படிதான் கருதுவதாகவும் gv prakash சொல்லியிருக்காரு. விஜய்க்கு தெறி படம் போலவும் தனுஷுக்கு அசுரன் படம் போலவும் இந்த படமும் அஜித்துக்கு சிறப்பாக அமையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித்துடன் gv prakash இணைந்து கிரீடம் படத்தை கொடுத்திருந்தாரு. இந்த படத்தின் பாடல்கள் எல்லாமே உணர்வுகளை மையமாக கொண்டு சிறப்பாக வந்திருந்துச்சு. விழியில் உன் விழியில் அந்த சாங்கு, கனவெல்லாம் பலிக்குதே அந்த சாங்கு, அக்கம் பக்கம் அப்படின்னு எல்லா பாடல்களும் கவனம் பெற்ற நிலையில அதிரடி கதைக்களத்துல உருவாகி வரும் good bad ugly படம் மிகச் சிறப்பாக அமையும் அப்படின்னு gv prakash தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலம் அஜித்துடன் தான் மீண்டும் அமைத்துள்ள கூட்டணி குறித்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. good bad ugly படத்துல ajith மூன்று வெவ்வேறு கெட்டப்புகள்ல நடிச்சுள்ள நிலையில படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.